முன்னாள் நிதி அமைச்சர் ப. சிதம்பரத்தின் 80வது பிறந்த நாளை முன்னிட்டு மதுரை செல்லூர் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்திக் சிதம்பரம் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரத்தின் 80வது பிறந்த நாளை முன்னிட்டு மதுரை செல்லூர் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்திக் சிதம்பரம் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கிய பின் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், விஜய் அரசியல் பிரச்சாரம் குறித்த கேள்விக்கு விஜய்க்கு ஆதரவு இருப்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். யார் கட்சி தொடங்கினாலும் அரசாங்கத்தை எதிர்த்து பேசுவது இயல்பு. தமிழக வெற்றி கழகத்திற்கு எனர்ஜி ஆதரவு இருப்பதை ஏற்றுக்கொள்கிறேன். அது ஒரு வடிவம் பெற்று உருமாறி வாக்குகளை பெறுவார்களா என்பதை நான் இப்போது சொல்ல முடியாது. எந்த ஒரு அரசாங்கமாக இருந்தாலும் நிறை குறைகள் இருக்கத்தான் செய்யும். சீர்தூக்கி பார்க்கும் பொழுது திமுக அரசு பல கோரிக்கைகளை நிறைவேற்றி உள்ளதால் பெரிதாக குறை சொல்லிவிட முடியாது. மகளிர் உரிமை தொகை பெரும்பாலான பெண்களுக்கு சென்று சேர்கிறது. சில பேருக்கு சேராமல் இருப்பது நிர்வாக காரணங்களால் இருந்தாலும் அந்த திட்டம் வெற்றி பெற்றுள்ளது. திமுக அல்லது அதிமுக என்கின்ற களம் 2026 தேர்தலில் மாறுகிறதா என்ற கேள்விக்கு, அதிமுக ஒரு இண்டிபெண்டன்ட் கட்சியாக இல்லாமல் பாஜகவுக்கு சப்சிடரியாக இருப்பதால் தான். முன்பெல்லாம் அதிமுகவில் ஆளுமை மிக்க தலைவர்கள் இருந்தார்கள். ஆனால் தற்போது மாறுபட்ட தலைமை உள்ளது. கட்சியில் குழப்பம் நீடிக்கின்றது. ஒற்றுமையாக இல்லை. ஒரு பஞ்சாயத்து வந்தால் டெல்லி சென்று வருகிறார்கள். அதிமுக பெரிய கட்சி என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். கட்சியில் குழப்பம் ஏற்பட்டால் டெல்லி செல்வது அவர்களுடைய மைனஸாக உள்ளது. அதைவிட மிகப்பெரிய மைனஸ் பாஜகவுடன் கூட்டணி வைத்தது. தமிழ்நாட்டில் ஒரு நியதி உள்ளது. பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் அது விளங்காது. அதனால் ஒரு வெற்றிடம் உருவாகியுள்ளது. அந்த வெற்றிடத்தை மற்ற கட்சிகளும் நிரப்ப வாய்ப்பு உள்ளது. விஜய் வருகையால் திமுக கூட்டணி கட்சிகளின் வாக்கு வகைகள் பாதிக்கப்படுமா என்ற கேள்விக்கு, விஜய்க்கு என்று தனி ஆதரவு உள்ளது. அவருடைய ரசிகர்கள் எல்லா கட்சியிலும் உள்ளார்கள். அவர்கள் ஆதரவாளர்களாக மாறும்போது எல்லா கட்சிகளுக்கும் சேதாரம் ஏற்படும். 2026 தேர்தலில் திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும். திமுக கூட்டணி ஒற்றுமையாக உள்ளது. சிறுபான்மை வாக்குகளை பெறுவதற்கு திமுக கூட்டணியில் காங்கிரஸ் உள்ளது. இந்திய பாகிஸ்தான் வீரர்கள் கை கொடுக்காதது குறித்த கேள்விக்கு, விளையாட்டையும் அரசியலமைப்பையும் ஒன்று சேர்க்கக்கூடாது. இந்திய பாகிஸ்தான் ராஜாங்க உறவு ஒன்றும் முறியவில்லை. இந்திய பாகிஸ்தான் இடையே பிரச்சனைகள் இருந்தால் அதை விளையாட்டில் கலக்கக்கூடாது. இந்திய பாகிஸ்தான் போட்டி ஆசிய கோப்பை விளையாட்டுப் போட்டியில் பங்கேற்க ஒப்புக்கொண்ட பிறகு இதுபோல செய்யக்கூடாது. இந்திய கிரிக்கெட் போட்டி என்பதால் கவனம் பெறுகிறது. இதுவே டென்னிஸ், டேபிள் டென்னிஸ் போன்ற விளையாடத்தான் செய்கிறார்கள். அரசியலையும் விளையாட்டையும் கலக்கக்கூடாது. பிரதமர் மோடி நான் சிவபக்தர் என்று கூறிய கருத்துக்கு, நானும் தான் சிவபக்தர். தமிழ்நாட்டில் முருகனையும் விநாயகரும் வழிபடுபவர்கள் 75% பேர் சிவபக்தர்கள் தான். ஜிஎஸ்டி வரி குறைப்பு குறித்த கேள்விக்கு, ஜிஎஸ்டி வரி குறைப்பை நான் வரவேற்கிறேன். ஆனால் இதை முன்கூட்டியே செய்திருக்க வேண்டும். உலகத்தில் விஏடி ஜிஎஸ்டியாக இருந்தாலும் ஒரே வரி தான் உள்ளது. இந்தியாவில் மட்டும்தான் பன் பட்டருக்கு ஒரு விலை என தனித்தனியாக வரி உள்ளது.
இதுபோல் குழப்பமான GST வரியை விதித்து சீர்திருத்தியுள்ளார்கள். GST வரி விதிப்பில் இன்னும் சீர்திருத்தம் செய்ய வேண்டும். எல்லா பொருட்களுக்கும் ஒரே GST வரிதான் இருக்க வேண்டும். அத்தியாவசிய பொருட்களுக்கு GST வரியை போடக்கூடாது. கூட்டணி ஆட்சி அமைந்தால் காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இடம்பெறுமா என்ற கேள்விக்கு 1967ஆம் ஆண்டு முதல் ஏக்கம் உள்ளது. அதே ஏக்கம்தான் எதிர்காலத்திலும் இருக்கும். 2006ஆம் ஆண்டு வாய்ப்பு வந்தபோது நாங்கள் பயன்படுத்திக் கொள்ளவில்லை. அந்த வாய்ப்பு மறுபடியும் வந்தால் காங்கிரஸ் நிச்சயம் அதை பயன்படுத்திக் கொள்ளும் என்றார்.
பெரிய மைனஸ் வந்து அவங்க பாஜக கூட கூட்டணி வச்சது. தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் நியதி உண்டு. பாஜக யாரோட கூட்டணி வச்சாலும் அது வழங்காது. அந்த நிலையில் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செல்கிறது. அது போறதுனால ஒரு ஸ்பேஸ் வேக்யூம் இருக்கிறது. அந்த ஸ்பேஸ் வேக்யூமை மற்றவர்கள் நிரப்ப முயற்சி செய்யலாம்.
சார், விஜயுடைய இந்த அரசியல் களத்துல அவருடைய வருகையினால திமுகவுக்கு வாக்கு வங்கி அப்படிங்கிறது வந்து திமுக சரி, திமுக கூட்டணிக்கும் சரி வாக்கு வங்கி பாதிக்கும்.
சரி, இவருக்கு ஒன்றும் ஒரு ஆதரவு வருது. அவருடைய ரசிகர்கள் எல்லா கட்சியிலும் இருக்கலாம். ஏன்னா இவ்வளவு நாளா அவரை வந்து ரசிகர்களா இருந்தவர்கள் அவர்கள் இப்பொழுது ஆதரவாளர்களா மாறுவார்கள். அப்படி மாறும் பொழுது எல்லா கட்சிக்கும் சிலது கொஞ்சம் சேதாரம் ஏற்படும். ஆனாலும் இந்தியா கூட்டணி, திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தான் வருகின்ற தேர்தலில் வெற்றி பெறும். இந்த கூட்டணி ஒற்றுமையாக இருக்கிறது. அதோடைய பெரும்பான்மை வாக்குகள் ஒற்றுமையாக இருக்கிறது. சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக காங்கிரஸ் கட்சி அங்கே இருக்கிறது. அதனால் இந்த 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 கூட்டணி தான் வெற்றி பெறும். ஆனால் அவருடைய ரசிகர்கள் மற்ற இயக்கத்தில் இருந்தாலும் இந்த அவர் தனியாக கட்சி ஆரம்பித்திருக்கிறதுனால அவர் பக்கம் திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சார், நேற்று இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் முடிஞ்சிருக்கு. அதில் வந்து மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம இந்திய வீரர்கள் பாகிஸ்தான் வீரர்களுக்கு வந்து கை கொடுத்தாங்க. அது ஒரு பெரிய பேசு பொருளாயிருச்சு.
விளையாட்டையும் அரசியலையும் சேர்க்கக்கூடாது. இது வந்து ஒரு என்னுடைய கருத்து என்னன்னா, இது வந்து ஒரு டோர்னமெண்ட். இந்த டோர்னமெண்ட்ல இந்தியா பங்கேற்குது. இந்த பங்கேற்கும் பொழுது எதிர்த்து யார் ஆடுறான்றது இந்தியா நிர்ணயம் பண்றதில்ல. அந்த டோர்னமெண்ட்ல யாரெல்லாம் என்ட்ரி கொடுக்குறாங்களோ அவங்க கூட ஆடிதான் ஆகணும். அதனால என்னை பொறுத்த வரைக்கும் விளையாட்டையும் அரசியலையும் கலக்கக்கூடாது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒன்றும் எல்லா விதமான ராஜாங்க உறவும் ஒன்றும் முறியலையே. அப்படி முறிஞ்சுதுன்னா இந்தியாவில இருந்து இந்திய தூதர் வந்து பாகிஸ்தான்ல இருக்கக்கூடாது, பாகிஸ்தான் தூதர் இந்தியாவில் இருக்கக்கூடாது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சில பிரச்சனைகள் இருந்தாலும் இது விளையாட்டோட கலக்கக்கூடாது. இது கிரிக்கெட்னால நீங்க கவனிக்கிறீங்க. பேட்மிண்டன்ல பாகிஸ்தான் பிளேயரோட ஆடுறோமா, டென்னிஸ்ல பாகிஸ்தான் பிளேயரோட எதிர்த்து ஆடுறோமா, செஸ்ல ஆடுறோமா நீங்க கவனிக்கிறது கிடையாது. இது கிரிக்கெட்டா இருக்கிறதுனால ரொம்ப கவனிக்கிறீங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் விளையாட்டையும் அரசியலையும் கலக்க வேண்டாம். ஒரு டோர்னமெண்ட்ல நம்ம என்டர் பண்ணோம்னா எதிர்த்து எந்த நாடு வந்தாலும் ஆடித்தான் ஆகணும்.
பகல்காம் தாக்குதல் எதிரொலியாக தான் இது நடந்திருக்குன்ற மாதிரி நிறைய.
இல்ல, இது ஒரு Asia cup tournament. Asia cup டோர்னமெண்ட்ல ஆசியால இருக்க கிரிக்கெட் ஆடுற நாடு எல்லாமே கலந்துக்கும். அதனால இந்த நாடு கலந்துக்க கூடாது, இந்த நாடு கலந்துக்கிட்டா நாங்கள் ஆட மாட்டோம்லாம் சொல்ல முடியாது. நம்ம ஒரு ஒலிம்பிக்ஸ்ல நான் நாளைக்கு போய் நம்ம என்டர் ஆயிட்டோம் அடுத்த ஒலிம்பிக்ஸ்ல, அதுக்கு பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கு மேட்ச் நடந்தா நீங்க ஆட வேண்டாம்னு சொல்றீங்களா?
ஹாக்கியில வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒலிம்பிக்ஸ்ல நாளைக்கு வந்து வந்துருச்சுன்னா ஆட வேண்டாம்னு சொல்றீங்களா? நாளைக்கே வந்து நம்மளுடைய செஸ் வீரர்கள் முக்கால்வாசி பேர் தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க. நாளைக்கு ஒரு பாகிஸ்தான் வீரரோட போட்டியில போய் கலந்துக்க வேண்டிய நிலை லண்டன்ல வந்துச்சுன்னா ஆட வேண்டாம்னு சொல்றீங்களா? இல்ல டென்னிஸ் வீரர் வந்து விம்பிள்டன் ஆடும்போது ஒரு பாகிஸ்தான் வீரர் எதிர்த்து ஆடினார்னா ஆட வேண்டாம்னு சொல்றீங்களா? நீரஜ் சோப்ரா வந்து ஜாவ்லின்ல போடும்போது இன்னொரு அணியில எதிர்த்து வந்து ஒரு பாகிஸ்தான் வீரர் வந்து ஜாவ்லின் போட்டு ஆட வேண்டாம்னு சொல்றோமா? இது கிரிக்கெட்டா இருக்கிறதுனால இதை பண்றோம். என்னை பொறுத்த வரைக்கும் அரசியலையும் விளையாட்டையும் சேர்ப்பது தேவையில்லை.
பிரதமர் மோடி வந்து நான் ஒரு சிவ பக்தன், எவ்வளவு விஷயங்களை என் மேல கத்துனாலும் அதை நான் தாங்கிக்கிருவேன் வச்சுக்கிருவேன்ற மாதிரி பேசியிருக்காரு.
நானும் தான் சிவபக்தன்.
அவதூறுகள்.
நம்ம தமிழ்நாட்டில் முக்கால்வாசி பேர் வந்து எல்லாம் சிவபக்தர்கள் தான். முருகனை வழிபடுறவங்க, விநாயகரை வழிபடுறவங்க எல்லாருமே சிவபக்தர்களாக தான் இருப்பாங்க. அது அவரோட தனி நம்பிக்கை, அவ்வளவுதான். இதுல என்ன இருக்கு விசித்திரம்?
நிர்மலா சீதாராமன் வந்து ஜிஎஸ்டி ரீஃபார்முக்கு அப்புறம் எல்லா குடிமகன்களோட வரிச்சுமை வந்து குறைஞ்சுள்ளதா சொல்லியிருக்காங்க.
இது வந்து ஜிஎஸ்டியை முதல்லயே குறைச்சிருக்கணும். இது லேட்டா குறைச்சிருக்காங்க. இது வந்து இது குறைச்சது தான் இப்போ நான் வரவேற்கிறேன். ஆனால் லேட்டாக தான் குறைச்சிருக்காங்க. உலகத்துல எங்க நீங்க பார்த்தீங்கன்னாலும் ஜிஎஸ்டியா வேட்டா இருந்தாலும் ஒரே ரேட்டு தான் இருக்கும். மல்டிபிள் ரேட் இருக்கவே இருக்காது. இங்கே தான் மல்டிபிள் ரேட் இருக்குது. பன்னுக்கு ஒரு ரேட்டு, பட்டருக்கு ஒரு ரேட்டு, பன் பட்டருக்கு ஒரு ரேட் எல்லாம் இருந்தது இந்தியாவில் தான். இந்த மாதிரி குழப்பமான ஜிஎஸ்டியை கொண்டு வந்து இப்போ கொஞ்சம் சீர்திருத்திருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் சீர்திருத்தம் பண்ணணும். என்னை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, இந்த பொருளுக்கெல்லாம் ஜிஎஸ்டியே கிடையாது அப்படின்னு சொல்லி நிறைய பொருள் ஒதுக்கிடணும். ஜிஎஸ்டி போட்டால் ஒரே ஒரு ரேட்டு தான் போடணும். உலகத்துல அப்படிதான் இருக்கு. இன்னைக்கும் 3 ரேட் இருக்கு இங்க. இப்போ 5, இப்போ 18, 40ன்னு 3 ரேட் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே ரேட் தான் ஜிஎஸ்டி இருக்கணும். ஜிஎஸ்டி இந்த பொருளுக்கு தேவையில்லை, இது வந்து அத்தியாவசிய பொருள் அப்படின்னு நினைச்சோம்னா அந்த பொருளுக்கு ஜிஎஸ்டியே போடக்கூடாது. அப்படிதான் உலகம் ஃபுல்லா இருக்கு. அந்த நிலையை நோக்கி செல்வார்கள் என்று நம்புகிறேன். ஏற்கனவே இருந்த குழப்பத்தை விட இப்பொழுது கொஞ்சம் சீர்திருத்தம் செய்திருக்கிறார்கள் என்பதை ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் காலதாமதமாக தான் இந்த சீர்திருத்தத்தை செய்திருக்கிறார்கள்.
கூட்டணி ஆட்சி அமையுன்றாங்க. கூட்டணி அமைஞ்சா காங்கிரஸால வந்து ஒரு பெரும்பான்மையா இருக்குமா? அரசாங்கத்துல நீங்க இருப்பீங்களா? அதுல
1967ல இருந்து அதே இயக்கம் எங்களுக்கு தான் இருக்கு. அதே இயக்கம் தான் எதிர்காலத்திலையும் இருக்கும். அந்த வாய்ப்பு வந்தால், கடந்த காலத்துல வந்த வாய்ப்பு வந்த ஒரு முறை வாய்ப்பு வந்தது 2006ல, அதை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ளவில்லை. அந்த வாய்ப்பு வந்தால் நிச்சயமாக கட்சி அதை பயன்படுத்திக் கொள்ளும் என்று நான் நம்புகிறேன். ரைட்டா? Thank you, thank you, thank you.
Thank you sir.